திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பாடல் பன்னிரண்டு. கண்ணுதலான் ஒரு காதலின் நிற்கவும் எண்ணிலி தேவர் இறந்தார் எனப் பலர். மண்ணுறு வார்களும் வானுறு வார்களும் அண்ணல் இவன் என்று அறியகிலார்களே. சிவபெருமான் நெற்றிக் கண்ணால் அருள் கொடுத்து நின்றபோது எண்ணில் அடங்காத தேவர்கள் அழிவில்லாத அமர வாழ்வைப் பெற்றார்கள். மண்ணில் வாழ்பவர்களும் விண்ணில் வாழ்பவர்களும் சிவபெருமானின் அருளைப் பற்றி தெரிந்து கொள்ளாமல் அவருடைய நெற்றிக் கண்ணால் நிறைய பேர் இறந்து விட்டதாக அறியாமையால் எண்ணிக் கொண்டிருக்கின்றார்கள். திருச்சிற்றம்பலம்.